Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷனுமே வித் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோலையும் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வருது. ஸோ எல்லாரும் கலெக்ஷன்ஸ் பத்தின உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton hundred count cotton saree. Saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனா வரும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர். கீழே பாத்தீங்கன்னா பெரிய long border, ten inch border வருங்க. மேல வந்து ஒரு ஸ்மால் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வருது. இதுதான் சாரியோட blouse. Saree six point five metre இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வருங்க. பல்லு பாத்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு சீர் பல்லு வரும். இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து பல்லு போர்ஷன். ஸோ சாரி வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபார்ட்டிங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு pista green with dark maroon கலர்ல இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஒரு கிராண்டான பார்டர் டிசைன். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு பார்டர்ல உங்களுக்கு கிராண்ட் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா அதே அன்னம் வித் ஒரு மேங்கோ டிசைன். ரொம்ப அழகா இருக்குங்க சாரி. இதெல்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலர். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி எல்லாம் மாம் அண்ட் டாட்டர் கலெக்ஷன்ஸ், அதில் ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் லாங் அந்த லெகங்கா அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய லாங் பார்டர் மாதிரி வருங்க. சூப்பராக இருக்கும் அது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து இந்த ஃபேஷன் டிசைனிங்ல இருக்கிறவங்களாம் இந்த கலெக்ஷன்ஸ் அதுக்காகவே எடுக்கிறாங்க. ஸோ இது பாருங்க, இது சாரியோட பிளவுஸ். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபார்ட்டி. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் வித் ஒரு ராணி பிங்க் கலர்ல இருக்குங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில் வர அதே கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். சேம் ஸோ இதே சேம் பார்டர் வராது. எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகுங்க. எல்லா பார்டர் டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ், சூப்பரான டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே Mayuri collections, long border Mayuri collections பார்த்துட்டு இருக்கோங்க. சாரி உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்துடும். மெட்டீரியல் ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். With blouse collections. சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபார்ட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்காக இருக்குங்க. ஒரு பிங்க் ஷேடுன்னு சொல்ல முடியாது, ஒரு மெரூன் அந்த மாதிரியும் இல்லாமல் ஒரு யூனிக்கான கலராக இருக்குது. வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. கலர் ஆனால் சூப்பராக வந்து வித்தியாசமாக இருக்குது. சுங்குடி காட்டன் சாரீ உங்களுக்கு வந்து ஃபுல்லுமே ஹேண்ட்மேட் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர், இந்த பார்டரில் இருக்கிற கலர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே வந்து பண்ணுறது. அதே மாதிரி இது ட்ரை பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு கலரிங் பார்டர் போர்ஷனில் இருக்கிற அந்த கலர் வந்து பாடியில் எங்கே உங்களுக்கு எங்கன்னா இருக்கலாம். ஸோ இது வந்து டேமேஜ் கிடையாதுங்க. நீங்கள் ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு அந்த ஸ்டெயின்லாம் ரிமூவ் ஆகிடும். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் ரேட் சிக்ஸ் ஃபார்ட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர் காம்பினேஷனில் இருக்குங்க. நம்ம Sai Tex best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றது உங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன். இந்த பார்டர்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில பட்டு சாரியில இருக்கிற அதே கல் ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம்.
இது சாரியோட பல்லு போர்ஷன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate six forty with blouse கலெக்ஷனுங்க. Next collection பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷனுங்க. இது பியூர் காட்டன் சாரீ, உங்களுக்கு நல்ல ஒரு மல்மல் ஃபினிஷிங்ல இருக்கும். சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோபுர டிசைனுமே வச்சிருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம Sai Texல போட்டிருக்கோம், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்குங்க. இது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. ஸ்லீவுக்கு இந்த பாந்தினி டிசைனுமே வச்சு வரும். பிளவுஸ் வந்து ஒன் மீட்டருக்கு மேலேயே இருக்கும். இங்கே பாருங்க, with blouse collections. Saree six point five metre இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் சாரியோடவே அட்டாச்சிங்கில் வந்துடும். ஸோ சாரியோட rate five fifty. Next colour பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இங்கே வந்து பிங்க்ல உங்களுக்கு இந்த கோபுர டிசைன்லாம் வச்சு வந்திருக்கும். உள்ளுக்குள்ள இந்த பாந்தினி டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஷேடு வச்சு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு சுங்குடி காட்டன் சாரியில பாந்தினி கலெக்ஷன்ஸ். இது வந்து ரொம்ப நாளாச்சு நம்ம Sai Texல போட்டு. ஸோ இப்போ தான் நம்ம வந்து ரீஸ்டாக் எடுத்து கொண்டு வந்திருக்கோம். இதில் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இதுவுமே வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க. சாரியோட பல்லு போர்ஷன் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்த்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் சாரியோட ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலே bandhani collections with purple colour காம்பினேஷனோட இருக்குங்க. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன்ஸ் வரும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா மல்மல் ஃபினிஷிங்ல இருக்கு. இது சாரியோட பிளவுஸு. பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்க்கு இந்த டிசைனுமே வந்துடும். பல்லு போர்ஷன், பல்லு போர்ஷன்ல வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ சாரி நல்ல ஒரு சாஃப்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. சூப்பர் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த பாந்தினி கலெக்ஷன் சாரியோட ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம வீடியோவில் ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தோங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ், இன்னொன்று பாந்தினி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். லாங் பார்டர் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி வருது ரேட்டு. இந்த பாந்தினி வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.